ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
அனைவருக்கும் வணக்கம். ALP ஜோதிடர் பவானி, கரூரிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஜாதக ஆய்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் சம்மந்தப்பட்ட ஒரு ஜாதக ஆய்வு. நம்ம ஜாதகனுடைய ALP லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க Dhanusu லக்னம். Dhanusu லக்னம் போயிட்டுருக்கு. Dhanusu லக்னத்தில் போகக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா பூராட நட்சத்திரம் மூணாம் பாதம் போயிட்டுருக்கு. ஜாதகர் என்ன கேள்விக்காக வந்தாங்கன்னா, அவர் வந்து வெளிநாட்டில் வேலை பார்த்துட்ருக்கார், சரிங்களா? ஸோ அவருடைய பத்தாம் பாவம் அப்படின்னு பார்க்கும்போது Kanni வரும். கன்னியினுடைய அதிபதி புதன் வந்து எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா Simmam த்தில், பத்தாம் வீட்டுக்கு பன்னெண்டில் இருக்கிறார். அதே மாதிரி இது Dhanusu லக்னம். லக்னத்தோட அதிபதி குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கார். பூராட நட்சத்திரம், சுக்கிரன் வந்து லக்னத்துக்கு பத்தில். ஸோ இவரோட கவனம் முழுக்கவே என்ன இருக்குது அப்படின்னா தொழில் வேலை இதில் தான் இருக்குது. ஸோ சொன்னது வந்து வெளிநாட்டு வேலையில் இருக்கார். இப்போ நான் வந்து சொந்த ஊருக்கு திரும்பி வந்து மறுபடியும் ஒரு தொழில் ஆரம்பிக்கலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். ஸோ நம்ம ALP படித்த மாணவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும், Dhanusu லக்னம் போகக்கூடியவங்களுக்கு வந்து முதலீடு பண்ணி தொழில் பண்ணக்கூடிய அமைப்புன்றது சரி வராது அப்படின்றது அது வந்து நம்ம சொல்லியாச்சு. ஸோ முதலீடு போட்டு தொழில் செய்கிறது அப்படின்றது இந்த காலகட்டம் உங்களுக்கு சரியாக இல்லை. ஏன்னா இப்போ அவருக்கு லக்னாதிபதி குருவுமே பார்த்திங்கன்னா லக்னத்துக்கு எட்டாம் பாவத்தில் இருக்காங்க. ஸோ லக்னத்துக்கு எட்டாம் பாவம் அப்படின்னு பார்க்கும்போது கடன் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதுவும் தீராத கடன், பெரும் கடனை ஈர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கும். குரு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறாரு அப்படின்றது. அதே போல் பார்த்திங்கன்னா இவருக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியான புதனும் பத்துக்கு பன்னெண்டில், ஸோ தொழிலுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கார். அப்போது இவங்க முதலீடு போட்டு ஒரு தொழில் ஆரம்பித்தா எப்படி இருக்கும்? அது வந்து ஒரு விரயமோ ஒரு கடன்லேயோ கொண்டு போய் தான் விடுற மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. அதனால் இந்த காலகட்டம் தொழில் செய்யறதுக்கு சரியான காலகட்டம் கிடையாது. நீங்கள் வந்து வெயிட் பண்ணி அங்கேயே வெளிநாட்டு வேலையவே இந்த லக்னம் போகிற வரைக்கும் தொடருங்க. இந்த Dhanusu லக்னம் முடிகிற வரைக்குமே வெளிநாட்டு வேலை அப்படின்றது தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். அந்த வேலையை விட்டுற வேண்டாம். இப்போதைக்கு அந்த மாதிரி வேலைகளையே வந்து செய்கிறது தான் உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லியிருக்கோம். இதில் நம்ம நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு கையில் பணம் இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு முதலீடு பண்ணி ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாத்துக்குமே வரும். தொழில் ஆரம்பிக்கிறதுன்றது வந்து சரியான விஷயம்தான், தப்பான விஷயம் கிடையாது. ஆனால் அதை எப்போ செய்யணும், அது நமக்கு சரியாக வருமா, என்ன தொழில் செஞ்சால் சரியாக வரும், முதலீடு போடலாமா போடக்கூடாதா, முதலீடு போடாமல் தொழில் செய்யணுமா, அதே மாதிரி கூட்டு தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்குது. தொழில்னா ஜஸ்ட் பணத்தை போட்டுட்டா தொழில் அப்படின்ற மாதிரி கிடையாது இல்லைங்களா? அதுக்கு உண்டான எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம முன்னாடியே தேடி தான் ஒரு தொழில் ஆரம்பிப்போம். அதில் கூடுதலாக ஜோதிடத்தையும் கற்றுக்கோங்க. இல்லை ஒரு ALP ஜோதிடர் அணுகி நான் இந்த காலகட்டத்தில் நான் தொழில் செய்யலாமா, அது செஞ்சால் எனக்கு லாபமாக இருக்குமா, அதனால எனக்கு பெரும் முதலீடு போட்டதுக்கு தகுந்த மாதிரி லாபம் வருமானு தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பிங்க. ஏன்னா தொழிலுன்றது நம்ம முதலீடு போட்டு செய்யக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்த சரியாக செய்யணும். நம்ம ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா யோசிக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன், ஒரு நல்ல ஜோதிடர் ALP ஜோதிடராக பார்த்து தொழில் செய்யறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு, இல்லை நீங்களே கற்றுக்கலாம். ALP ஜோதிட முறை வந்து பதினஞ்சு நாள் வகுப்பில் நீங்களே கற்றுக்கலாம். தொழில் செய்யறது சரியாக இருக்குமா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா முடிவெடுங்க. பெரிய முதலீடுகள் போட்டு ஒரு இழப்பையோ ஒரு கடன்லேயோ மாட்டிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்ம லைஃப்பில் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கும்போது அதை கற்றுக்கிறது தப்பு கிடையாது. ஸோ எல்லாருமே தொழில் வேலை அப்படின்னு வரும்போது சரியானது தேர்ந்தெடுத்து அதன் மூலியம் லாபம் அடையணும் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. நன்றி.